ஓம் சரவணபவ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறதுக்கு. நேற்றுக்கு வந்து வீடியோ போட்டிருந்தேன். நான் வந்து 12 புக்கு வந்து velmaaral book கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 1700 பேர் வந்து பார்த்துருக்காங்க. அதில் கமெண்ட்ஸ் வந்தது என்னமோ 50 கமெண்ட்ஸ் வந்தது. ஆனால் என்கிட்ட இருக்கக்கூடிய புக்குன்னு பார்த்தீங்கன்னா 12 தான் இருக்குது. சரி இருக்கட்டும், இருந்தாலும் நான் வந்து இந்த குழுக்கள் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட் வரைக்கும் வெயிட் பண்ணேன். ஸோ நைட்டு 11 o'clock மேலே வந்த மெசேஜஸ் எல்லாத்துக்குமே வந்து நான் வந்து இன்றைக்கி குழுக்கள் போட்டுறேன். ஸோ காலையிலே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து குழுக்கள் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக முருகர்கிட்ட வச்சு தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காலையிலேயே வந்து எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ஓம் சரவணபவ எப்போவுமே வந்து velmaaral ரிலேட்டடாக முருகர் சம்மந்தப்பட்டது எது பண்ணாலுமே ஏதாவது ஒன்று பூஜை மாதிரி பண்ணிட்டு தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 12 பேருக்கு தான் நான் வந்து குழுக்கள் போட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்கலன்னு சொல்லி கவலைப்படாதீங்க, கஷ்டமும் படாதீங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்லேயும் velmaaral book வரும், வந்து அடுத்த முறையில் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து செலக்டாக இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப சந்தோஷம். ஸோ 12 பேரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லக்கின்னு சொல்ல முடியாது. கிடைக்காதவங்களுக்கு அவங்க வந்து லக்கி இல்லைன்னு சொல்ல முடியாது. கடவுள் வந்து எல்லோருடைய மனசுலேயும் குடியிருக்கார். அதை மட்டும் நினச்சிக்கோங்க. உங்களுக்கு வரலை அப்படின்னு சொல்லி ப்ளீஸ் தயவு செஞ்சு யாரும் வந்து கோச்சிக்காதீங்க, கவலையும் படாதீங்க. முருகர் கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து ஆசீர்வாதம் கொடுப்பார், சரிங்களா? சரி, இந்த புக்கு வந்து 12 புக்கு வந்து நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் தான் அனுப்ப போகிறேன். ஸோ நான் வந்து டீட்டெயில்ஸ் மட்டும் கரெக்டாக சொல்லிடுறேன். நான் 12 பேரை சொல்கிறேன் அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து நான் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த நம்பருக்கு கரெக்டான முறையில் அட்ரஸ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணால் மட்டும்தான் என்னால் அனுப்ப முடியும். கரெக்டாக ஃபோன் நம்பர் ஆக்டிவில் இருக்கிற நம்பரெல்லாம் கொடுங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் நான் வந்து புக்கு இஷ்யூஸ் பண்ணும்போது எனக்கு சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்தது. ஸோ அதனால தான் நான் சொல்லிடுறேன். உங்கள் கரெக்டான ஃபோன் நம்பர் கொடுங்க, பின்கோடு கரெக்டாக கொடுங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா தான் என்னால் வந்து சென்ட் பண்ண முடியும். ஸோ நாளைக்குள்ளே எல்லாருமே கொடுக்கறதுக்கு பாருங்கள். ஸோ நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஓம் சரவணபவ ஒரு 66 முறை எழுதிட்டு அதுக்கப்புறமா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அதனால் வந்து அது எல்லாமே எழுதிட்டு தான் நான் வந்து போட ஆரம்பித்தேன். ஸோ நான் வந்து உங்கள் கண் எதிர்க்கவே தான் பண்ணுறேன். இதில் வந்து தனியாக யாரையுமே வச்சு நான் மென்ஷன் பண்ணி எழுதலை. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து தொடர்ந்து ரெகுலராக என்னோடய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுறவங்களும் இருப்பீங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் அவங்களுடைய பெயர் இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்குமே வந்து புக்ஸ் கிடைக்கும். நான் வந்து எப்படியாவது ரெடி பண்ணுறேன். ரெடி பண்ணிவிட்டு உங்கள் எல்லாருக்குமே வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கும் ரொம்ப ஆசை தான் புக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்ற வார்த்தையை எப்போவுமே வந்து நான் சொல்லக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். ஸோ அதை ரொம்பவே எதிர்பார்த்து தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே சொல்லுவேன். ஆனால் இல்லைன்றது வந்து ஒரு தவறான விஷயம். எதுக்குமே இல்லை இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோன்னா அது நம்ம வாழ்க்கையில் இல்லாமல் தான் போகும். என்றைக்குமே இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சோன்னா கண்டிப்பாக வந்து அதுக்குண்டான வழிகள் நிறைய கிடைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு புக்கு கிடச்சதுன்னா இஷ்யூஸ் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இதை எழுதி முடிச்சுட்டு தான் நான் வந்து ஆன்லைனில் தான் வந்து இது வந்து ரேண்டமாக செக் பண்ணேன். ஸோ கூகுள்லேயே வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் இந்த கிவ் அவேக்காக ரேண்டம் பிக்கர்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ நேற்றுக்கு வந்த அந்த வீடியோவில் இருக்க கமெண்ட்ஸை மட்டும் நம்ம பிக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அதில் நம்ம வந்து வின்னர்ஸை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மெத்தடு தான் நான் ட்ரை பண்ணேன். ஏன்னா ஒரு பேப்பரில் எழுதி நம்ம வந்து குழுக்கள் போட்டு போட்டு பண்ணோம் அப்படின்னா அது கொஞ்சம் டைம் எடுக்கும். வீடியோவை என்னால் கரெக்ட் டைமுக்கு கொடுக்க முடியாது. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி எடுத்தேன். ஸோ இது வந்து ரொம்பவே ஈஸியான மெத்தட். நிறைய பேர் இப்படி தான் வந்து செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ எனக்கு அது தெரியாது இவ்வளோ நாளாக, இப்போ தான் சர்ச் பண்ணி பார்த்தேன். அதனால் சரி நம்ம வந்து அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். ஸோ எழுதி முடிச்சிட்டேன். முடிச்சதுமே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு 1700 வியூஸ் போயிருக்கு. ஸோ எனக்கு கமெண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 45 கிட்ட வந்திருக்கு. இதில் ரிப்பீட்டடாக வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன். ஸோ உங்களுக்கு அப்படியே நான் காட்டுறேன் பாருங்கள். நிறைய பேர் மெசேஜ் பண்ணவங்க கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இந்த நேம் ஃபஸ்ட்டு வர நேம் பார்த்தீங்கன்னா சீதா கடலூர். இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் ஆகிருக்காங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி. அவங்களோட பேரை பார்த்தோன்னே எனக்கு அவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அந்த மெசேஜும் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு வைப்பாக இருந்துச்சு எனக்கு. ஸோ ஜெயா சுட்டீஸ் சேனல் 8258 இந்த ஐடி தான். அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது உள்ள நபர் வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தி M 3337. So இவங்க தான் வந்து ரெண்டாவதாக செலக்ட் ஆகியிருக்காங்க. அவங்க வந்து இவங்க எல்லாருமே வந்து மறக்காமல் எனக்கு வந்து நான் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு உங்களுடைய கரெக்டான அட்ரஸ் எல்லாம் டீட்டெயில்ஸும் அனுப்புங்க. உங்களுக்கு எல்லாம் சேர்த்து மொத்தமாக வந்து ஒட்டுக்க அனுப்பிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து சேர்ந்துடும். ஸோ இவங்க தான் செகண்டாக நான் வந்து செலக்ட் பண்ணது. ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா வேணி 2415. ஸோ இந்த ஐடியிலேருந்து வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டி அழகுகுமார் அப்படிங்கிற ஒரு ஐடி, அவங்க அட்ரஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த ஐடி வந்து பார்த்திங்கன்னா கூட்டி NPSC 068 Aruna 9 அந்த ஐடியிலேருந்து வந்திருக்கு. ஸோ இவங்க வந்து நாலாவதாக வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. நான் எல்லாமே எழுதி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு அப்படியே வந்து காட்டினா நீங்களும் பார்க்க ஈஸியாக இருக்குன்றதுக்காக தான் நான் வந்து அப்படியே வந்து எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு அஞ்சாவதுன்னு பார்த்தீங்கன்னா ராதா R96 இந்த ஐடியிலேருந்து ராதாமணி. ஸோ நிறைய பேர் வந்து அட்ரஸ்ஸு டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புறது ரிஸ்க் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் நான் வந்துட்டு செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் சென்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஆறாவதாக வந்து பார்த்திங்கன்னா எழிலரசி 5039. ஸோ இந்த ஐடியிலேருந்து செலக்ட் ஆகியிருக்காங்க.
ஸோ ஏழாவதாக செலக்ட் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா சித்ரா முத்துக்குமார், யூசர் -ZK5YV2PP9D இந்த ஐடியிலிருந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து எட்டாவதாக பார்த்தீங்கன்னா கார்த்திகா மகா, கார்த்திக் கே மகா 9736, கார்த்திகா தென்காசி இதிலிருந்து அவங்க வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ ஒன்பதாவதுன்னு பார்த்தீங்கன்னா மகேஷ் மகேஷ் 2270 இந்த ஐடியிலிருந்து மகேஸ்வரி கோயம்புத்தூர். ஸோ அவங்க வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. பத்தாவது வந்து லிங்கராஜா 1284 இந்த ஐடியிலேருந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. பதினொன்றாவதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னிகா சக்தி 5466 இந்த ஐடியிலிருந்து. கடைசியானது ஒரு பார்த்தீங்கன்னா தி கூடலூர்லேருந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. அதாவது யூசர் வந்து பார்த்தீங்கன்னா PX7BC5US3M இந்த ஐடியிலேருந்து. ஸோ ஃபைனலாக வந்து 12 பேருக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இவங்க எல்லாருமே வந்து இந்த வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து இது பண்ணுங்கள். அப்படி நீங்கள் நாளைக்குள்ளே எனக்கு அனுப்பலை அப்படின்னா நான் யார் அனுப்பலையோ அவங்களத விட்டுட்டு நான் வந்து அடுத்து இதிலே வந்து அடுத்து ஒரு 2-3 பேர் ஆல்டர்னேட்டிவாக எடுத்து அவங்களுக்கு வந்து நான் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ளீஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பாக அவங்க எல்லாருமே வந்து எனக்கு அட்ரஸை கரெக்டாக வந்து நான் சொன்ன ஃபார்மேட்டில் அனுப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.